உனக்கு மனம் இல்லாம நீ இருக்கணும்னா நீ என்ன பண்ணணும்?
ஜீவனோட மனதை வந்து கரைச்சிடணும்.
இந்த மனசை கொண்டு போய் உன் ஜீவனை நீ கவனிக்கணும்.
கவுந்துரும்.
உனக்கு ஜீவன் இருக்குல்ல, உனக்கு ஜீவன் இருக்கும்போது அந்த ஜீவனை நீ கவனிச்சினா உனக்கு மனம் இருக்காது. நீ ஜீவனை கவனிக்காததுனாலதான் மனதை பெருசாக்கி மனசை எடுத்துட்டு வேலை செய்யற. அப்ப இந்த மனம் தான் என்ன பண்ணுது?
நம்ம செயல்பாடுகளை தீர்மானிக்குது.
பெரிய போராட்டத்தை நடத்தி கொடுத்துட்டு இருக்கு. அப்ப இந்த மனதை என்ன பண்ணணும்?
ஜீவனோட கரைச்சிடணுங்க ஐயா.
ஐக்கியமாக
அப்படி ஜீவன்ல கொண்டு போய் நீ சேர்த்து விடணும்.
சேர்த்துடணும்.
சேர்த்து விட்டு அதோடயே நீ இது பண்ணணும். சரி, சும்மா இருக்க நேரம் உனக்கு மனசு வேணுமா?
சும்மா இருக்க நேரம்
வேலை இல்லை, அப்போ உனக்கு மனசு வேணுமா?
ஆமாங்க ஐயா. வேணாங்க ஐயா.
ஆனா நீ மனசு தானே வச்சுக்கிற. சும்மா இருக்க நேரம் உனக்கு மனம் தேவையே இல்லையே. ஆனா இன்னும் நம்ம அந்த ப்ராசஸ்க்கு போகல. ஏன் அப்படின்னா சும்மா இருக்க நேரம் என்ன பண்ணணும்? சும்மா இருக்க நேரம் ஜீவன் இருக்கா இல்லையா?
இருக்குங்க ஐயா.
அப்ப மனம் இருக்கா இல்லையா?
மனமும் இருக்கு.
அப்ப ரெண்டுத்தையும் என்ன பண்ணணும்?
அப்போ கரைச்சி இது மனசை வந்து ஜீவனோட கரைச்சிடணும்.
சேர்க்கிற வழியை பார்க்கணும். நம்ம எங்க சேர்க்கிறோம்?
சேர்க்கறது இல்லைங்க ஐயா.
அந்த டைம் தான் ஏதாவது வேலைக்கு போகிறோம், கொடுத்துட்டு இருக்கோம்.
மனதுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
ஒரு மொபைல் எடுத்துன்னு.
எதையாவது நோண்டுற, எதையாவது யோசிக்கிற, எதையாவது சிந்திக்கிற. மனதை என்ன பண்ணணும்? சிந்திக்க விடாம ஜீவனோட கொண்டு போய் சேர்க்கணும். சரி, ஜீவனோட சேர்க்காம சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறதுலன்னு வச்சுப்போம். அதனால நடக்க போறது என்ன?
கல்லாகிட்டே தாங்க ஐயா இருக்கும் மனசு.
எல்லாம் ஆயிட்டு இருக்கோம். அதனால நடக்க போறது மாறுமா?
ஆஹா, மாறாதுங்க ஐயா.
அதுக்கு ஏன் இந்த பாழா போன மனசை தனியா வச்சு அதுல பல நினைவுகளை போட்டு நடக்காததை பத்திலாம் சிந்திச்சுக்கிட்டு ஏன் உட்காந்துட்டு இருக்கணும்? அதுக்கு ஜீவன்ல கொண்டு போய் சேர்த்துப்பாரு.
அப்போ
அதுக்குதான் சொல்றாரு, மனம் வந்து கல்லா இருக்கு, அந்த கல்லு உப்பா இருக்கு, அந்த உப்பு அது பிறந்த இடத்துல போய் சேர்ந்தா தண்ணியா மாறி.
கல்லாட்டி கல்லாட்டி
இது நைட்ல நடக்குது. நைட்லயும் கல்லா இருந்ததுன்னா நீ தூங்க முடியுமா?
தூக்கம் வராதுங்க ஐயா.
ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்குமா?
சில நேரம் வந்து எதாவது யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தூக்கமே வர மாட்டேங்குதுங்க.
வராதுல்ல. அப்ப என்ன ஆயிடும் நம்ம?
ஆமாம். இப்போ கல்லாயி
அதுவே நீடிச்சுது ஒரு 5 நாள் 10 நாள்னா நம்ம என்ன ஆயிடுவோம்? மென்டல் ஸ்டேஜுக்கு போயிடுவோம், மென்டல் ஆயிடுவோம். அப்ப இயற்கை என்ன பண்ணுது? சரி, இவனுக்கு தண்ணி ஆக்க தெரியாதுன்னு நைட்டு அது தூக்கத்தை கொடுத்து உன் மனசை கரைய செய்யும். என்னதான் பாரம் இருந்தாலும் நைட்டு நீ தூங்குனீங்கன்னா கரைஞ்சிடுது இல்ல?
ஆமாங்க ஐயா. கொஞ்சம் தூங்குனா கொஞ்சம் ஒரு ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதல்.
மாற்றம் வருது, ஏதோ ஒரு மாற்றம் கட்டாயம் வருது தூங்குனீங்கன்னா. முதல்ல என்ன சொல்றாங்க?
ஆமாங்க ஐயா.
நீ ரிலாக்ஸ்டா இரு, போய் அமைதியா இரு, கொஞ்ச நேரம் தூங்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்போ மனதை நீ ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பிரச்சனை பெருசாகிட்டே இருக்கும். அதை நீ லூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
இப்போ அதனால தான் இப்போ மனநலம் பாதிக்கப்பட்டவங்க சரியாக தூங்குறதே இல்லை.
தூங்க மாட்டாங்க. அப்போ அது ஒரு காலத்துல என்ன பண்ணும்? தூக்கத்துக்கு எடுத்து அவங்க மனநிலை சரியில்லாம.
அதனால இயற்கையை நமக்கு தூக்கணும்னு ஒன்று கொடுத்துருக்கு. அதுக்காக தூங்கினே இருக்கக்கூடாது. மனதை கண்ட்ரோல் பண்ற விஷயமும் மனதை செயல் இருக்கிற விஷயத்தையும் செய்யணும்.